பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் ஆகியோரின் வேண்டுதல். திருமண விருந்தில் பங்கேற்க வந்தவர்களுள் பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் அடங்குவர். இவ்விருவரும் தில்லை பொன்னம்பலத்தில் உள்ள தில்லை அம்பலவாணரின் திருநடனத்தினை வழிபட்ட பின்பு உணவு உண்பதை வழக்கமாக கொண்டவர்கள். அம்மை அப்பனின் திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவர்கள் இறைவனான சுந்தர பாண்டியரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடியருளும் திருநடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம் என்று கூறினர். வெள்ளியம்பலத் தோற்றம். முனிவர்கள் கூறியதைக் கேட்ட சுந்தர பாண்டியனார், உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாதசாந்த தானம் ஆகும். ஆதலால் தில்லை பொன்னம்பலத்தில் நிகழ்த்திய திருநடனத்தை இம்மதுரைப்பதியில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறினார். அதனை கேட்ட முனிவர்கள் இருவரும், கருணைக் கடலே, உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புக்கள் யாவை என்று வினவினர். அதற்கு இறைவனாரும், உலகனைத்தும் உருவமாகிய விராடபுருடன் என்னும் மனிதனுக்கு செல்வம் நிறைந்த திருவாரூர் மூலாதாரமாகும். திருவானைக்காவல் சுவாதிட்டானம் மறைவிடம் ஆகும். திருவண்ணாமலை மணிப்பூரகம் நாபி ஆகும். நீங்கள் வணங்கி வரும் தில்லை அநாகதம் இதயம் ஆகும். திருக்காளத்தி ஒப்பில்லாத கண்டம் விசுத்தி ஆகும். காசித்தலம் ஆஞ்ஞை புருவ மத்தியம் ஆகும். கயிலைமலை பிரமரந்திரம் சுழிமுனையின் உச்சியாகிய இடம் ஆகும். இம்மதுரையம்பதி துவாத சாந்தம் உச்சிக்கு மேற் 12 அங்குல அளவில் உள்ள பாகம் ஆகும் என்று கூறினார்.